Hi friends, cleaning products இப்போ மார்க்கெட்டில் நிறைய வந்திருக்கு. அதில் இந்த ஸ்டீமரும் ஒன்று. நான் வாங்கியிருக்க இந்த ஸ்டீமரை பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸ்டீமர்னால் ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்துடலாம். தண்ணியை நல்லா கொதிக்க காய வச்சு அதில் வர நீராவியை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறது தான் ஸ்டீமரோட concept. Kitchen tiles, floor tiles, chimney, window glasses, chair cushion, sofa cushion இது எல்லாமே இந்த ஸ்டீமர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ராடக்டை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். இது காஷர் பிராண்டு, ஜெர்மன் ப்ராடக்ட்டு. இதே ப்ராடக்ட்டு வேறு பிராண்ட்லேயும் நிறைய வருது. மற்ற பிராண்ட்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் இதனுடைய அக்சசரிஸ்லாம் நல்லா ஸ்டர்டியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதுதான் மிஷினோட மெயின் பார்ட்டு. எக்ஸ்டெண்டபிள் ஹோஸோடு வருது. ஹோஸோடய அட்டாச் ஆகிருக்கிற இந்த பார்ட்டோட பேர் ஸ்டீம் கன்னு. ரெண்டு எக்ஸ்டென்ஷன் டியூப் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி சிம்னிலாம் துடைக்கலாம். என்னோட ரெண்டு வீலும் இது. இந்த அட்டாச்மெண்ட் வந்து ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிறது. கையில் வச்சுருக்கிறது வந்து நாசில். இந்த சின்ன ப்ரஷ் வந்து கார்னர்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுறது. இந்த மைக்ரோஃபைபர் கிளாத்தை ப்ரஷ்ஷில் ஃபோல்டு பண்ணி ஃப்ளோர் துடைக்கிறதுக்கு, சிம்னி துடைக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் முதல்ல காமிச்ச அந்த ரெண்டு வீலையும் இந்த மாதிரி மிஷினில் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீலை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம மிஷினை வந்து நம்ம எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துக்கு மூவ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இதுவுமே ஒரு சின்ன வீல் தான். இதையுமே நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி மிஷினில் ஃபிட் பண்ணிக்கணும். இப்போ மிஷினுக்கு தேவையானதெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இது ஒரு 2 பாயிண்ட் பின் ப்ளக்கு, ஆனால் 3 பாயிண்ட் பின் அட்டாச்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ ரிமூவ் பண்ணுறது வந்து சேஃப்டி லாக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வைக்கிற ஸ்பேஸுக்கு பேர் ஸ்டீம் பாய்லரு. சேஃப்டி லாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஃபனல் வச்சு ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றி முடிச்சோடனே சேஃப்டி லாக்கை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தண்ணி ஊற்றுறப்ப மிஷின் வந்து ஆனில் இருக்கக்கூடாது, ஆஃபில் தான் இருக்கணும். சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெண்டு இண்டிகேட்டர் லைட்டும் எரியும். தண்ணி நல்லா கொதித்த உடனே இந்த ஆரஞ்சு லைட் ஆஃப் ஆயிடும், க்ரீன் லைட் மட்டும் எரியும். ஸ்டீம் கன்னில் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி 3 செட்டிங்ஸ் இருக்குது. கீழே இருந்தால் லாக் பட்டனு, நடுவில் இருந்தால் மீடியம் ஸ்டீம் ப்ரெஷரு, மேலே இருந்தால் high steam pressure. Steam கன்னை அன்லாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா ஸ்டீம் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகும். இப்போ இந்த ஸ்டீமரை யூஸ் பண்ணி நம்ம எந்த சர்ஃபேஸை க்ளீன் பண்ணுறோமோ அதை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணலாம். கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டரையும் ஸ்டவ்வையும் கனெக்ட் பண்ணுற டியூபை ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஸ்டீம் கன்னில் இந்த நாசிலை ஃபிட் பண்ணுறப்ப லாக் மோட்லேயே இருக்கணும். நாசிலை ஃபிட் பண்ணதுக்கப்புறம் அன்லாக் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கேஸ் ஸ்டவ் மேலே இருக்க அழுக்கெல்லாம் ஸ்டீமரை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். நம்ம கையில் எவ்வளோ நேரம் போட்டு தேய்ச்சாலும் போகாத அழுக்கெல்லாம் இந்த ஸ்டீமரை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணப்போ பளிச்சுன்னு போயிடுச்சு. இந்த கேஸ் ஸ்டவ் பர்னரோட விளிம்புல எல்லாம் எவ்வளோ கருப்பாக கரை பிடிச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் நான் கையில் சோப் சொல்யூஷன் போட்டு நிறைய தடவை தொடச்சி பார்த்துருக்கேன், ஆனால் போனதில்லை. இப்போ இந்த ஸ்டீமரை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறப்ப எல்லாம் பளிச்சுன்னு போயிடுச்சு.
இந்த இடுக்கில் இருக்க அழுக்கெலாம் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஸ்டீமரை யூஸ் பண்ணி அழுத்தி தேய்ச்சோம்னா பளிச்சுன்னு போயிடுது. எங்கள் வீட்டு கிச்சன் டைல்ஸையும் நான் இந்த ஸ்டீமரை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பார்த்தேன். டைல்ஸில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு போயிடுச்சு. டைல்ஸ் இடுக்கில் இருக்க பிசு பிசுப்பெல்லாம் சுத்தமாக போய் க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து சிம்னி க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தில் சிம்னியை தொடச்சப்போ எவ்வளோ ஆயில் இருக்குது பாருங்கள். சிம்னிலாம் ரொம்ப ஹைட்டான இடத்துல இருக்கனால இந்த எக்ஸ்டென்ஷன் டியூப்பை யூஸ் பண்ணி அதில் அந்த ப்ரெஷ்ஷை ஃபிட் பண்ணி அந்த ப்ரெஷ்ஷில் அந்த மைக்ரோஃபைபர் கிளாத்தை ஃபோல்டு பண்ணி அதுக்கப்புறம் துடைக்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் டியூப் வச்சு துடைக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதே சமயம் அழுக்கும் போயிடுது, சிம்னி நல்லா க்ளீன் ஆகிடுது. தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள் இந்த கிளாத்தில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்ட்டு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சிம்னி இந்த அளவுக்கு நல்லா பிரைட் ஆயிடுச்சு. சிம்னியோட உள் போர்ஷன்லாம் இந்த சின்ன ப்ரெஷ்ஷை மாற்றிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறப்ப கார்னரில் இருக்க அழுக்கு நல்லா பளிச்சுன்னு போயிடுது. சிம்னியோட உள்ளே இருக்க போர்ஷனை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட ஸ்டீம் பண்ணி க்ளீன் பண்ணலாம். சோஃபா குஷன், சேர் குஷன்லாம் க்ளீன் பண்ணும்போது அழுக்கு இருக்க இடத்த சோப் ஆயில் போட்டு ஒரு துணியில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டீமர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணணும். குஷன்லாம் க்ளீன் பண்ணுறப்ப இந்த பெரிய ப்ரெஷ்ஷில் மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை கவர் பண்ணி அதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணணும். சோஃபா குஷன், சேர் குஷன்லாம் மந்த்லி ஒன்ஸ் ரெகுலர் பேசிஸில் க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு அழுக்கெலாம் நல்லா ஈஸியாக போகும். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். என்னோடய கிச்சனில் இருக்க கபோர்டோட கிளாஸ் டோர் வந்து ஸ்டவ்வுக்கு நேராக இருக்குது. அதனால எண்ணெய் பிசுக்கு அடிக்கடி பிடிச்சிக்கும். அதனால நான் அதுக்கும் ஸ்டீமர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணேன். எண்ணெய் பிசுக்கெலாம் போய் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. விண்டோ கிளாஸஸ்லாம் க்ளீன் பண்ணுறப்ப ஸ்டீமோட ப்ரெஷரை மினிமலைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஃப்ளோர் டைல்ஸ்லாம் துடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாத் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் துடைக்கிற ப்ரெஷ்ஷில் வெல்க்ரோ இருக்குது. அது மேலே இந்த கிளாத்தை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைல்ஸ் துடைக்க ஆரம்பிக்கலாம். ஸ்டீமர் யூஸ் பண்ணி ஃப்ளோர் டைல்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறப்ப பாக்டீரியா ஜெம்ஸ்லாம் போயிடும். இந்த படிக்கட்டில் தெரிகிற அழுக்கெலாம் நாளாக ஆக என்ன தான் நம்ம கையில் தொடச்சாலும் போகிறதில்ல. திட்டு திட்டாக கரையாட்ட படிஞ்சிருக்கு. நான் அதை ஸ்டீமர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பார்த்தேன். கரையெல்லாம் ஓரளவு பளிச்சுன்னு போயிடுச்சு. இன்னும் 2-3 தடவை அடிக்கடி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணோன்னா கம்ப்ளீட்டாக போயிடும்னு நினைக்கிறேன். மார்பிள் ஃப்ளோரில் எல்லாத்து வீட்லேயுமே நார்மலாக இந்த ஓரமெல்லாம் பார்டர் கட்டின மாதிரி கரை இருக்கும். அந்த கரையுமே இந்த ஸ்டீமர் வச்சு யூஸ் பண்ணால் ஓரளவு போயிடுது. ஜென்ரலாக stainless steel material, cushion material, floor tiles, glass இதில் எந்த பிசுக்கு இருந்தாலும் ஸ்டீமர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணால் பளிச்சுன்னு போயிடுது. நான் வீட்டில் எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணணும் அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டேன். இன்னும் மற்ற யூஸ் கேசஸ்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்படி எல்லா வகையிலும் இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்ற பிராண்டோட கம்பேர் பண்ணுறப்ப இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இது லாங் லைஃப் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இதை வாங்கினேன். அதை நான் நினச்ச மாதிரி இந்த ப்ராடக்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற ப்ராடக்ட் வாங்கணுன்ற ஐடியாவில் இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த பிராண்டை சூஸ் பண்ணி வாங்கலாம். நான் சொன்ன இந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.